இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சென்னையை சேர்ந்த ஜோசப் என்பவர் ஹைகோர்ட்டில் பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் மத்திய அரசின் போட்டித் தேர்வுகள் அனைத்தும் NCERT எனும் தேசிய கல்வி ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி கவுன்சில் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் நடத்தப்படுகிறது. சமச்சீர் கல்வி பாடத்திட்டத்தில் படித்த தமிழக மாணவர்களால் இதில் தேர்ச்சி பெற முடியவில்லை. தமிழக மாணவர்களின் நலனை கருதி மற்ற மாநிலங்களைப் போல் இங்கும் தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று மனுவில் கூறியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, நீதிபதி பரத சக்கரவர்த்தி அமர்வில் விசாரணைக்கு வந்தது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் தமிழகத்தில் NCERT பாடத்திட்டத்தை அமல்படுத்த கோரி 2022இல் இதே மனுதாரர் தாக்கல் செய்த வழக்கு தள்ளுபடியாகியுள்ளது. இப்போது அதே கோரிக்கையை வேறு விதமாக கூறி புதிய வழக்கு தாக்கல் செய்துள்ளார். ஏற்கனவே தாக்கல் செய்த வழக்கை மனுதாரர் மறைத்துள்ளார். அதனால் இந்த வழக்கு அபராதத்துடன் தள்ளுபடி செய்யப்படுவதாக நீதிபதிகள் உத்தரவிட்டனர்.